ஹலோ கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு வித்தியாசமான படம் எப்படி இருக்குன்னு தாங்க பார்க்க போறோம். இந்த படத்துடைய பேரு ஜே பேபி. இது ஒரு அண்டர்ரேட்டடான மூவிங்க. பேபி அப்படின்ற மாதிரி ஒரு பெண்மணி இருக்காங்க. அவங்களுக்கு மொத்தம் 5 பசங்க, 3 ஆம்பளை பசங்க, 2 பொம்பளை பசங்க. அப்படி இருந்தும் அவங்க ஒரு கட்டத்துல நடு ரோட்டுக்கு வராங்க. ஒரு கட்டத்துல அந்த பேபி காணாமவும் போறாங்க. இப்ப அந்த தாய் பேபியை தேடி இவங்களோட பசங்களான ஒரு 2 பேரு அண்ணன் தம்பியா கிளம்புறாங்க. அப்படி அவங்க அவங்க தாயை கண்டுபிடிச்சாங்களா? இந்த அண்ணன் தம்பிக்குள்ள பேசிக்க வர மாட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்? இவங்க வழியில சந்திச்ச பல திருப்பங்களும் இவங்க தாயை சந்திக்க வர தருணத்துல காத்திருக்கிற ட்விஸ்டும் தான் இந்த படத்துடைய அழகான கதைங்க. இந்த படம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆச்சு. நிறைய பேர் பார்க்காம இருந்திருப்பீங்க. இப்போ ஓடிடில வந்திருக்குங்க. ஸோ இந்த மாதிரியான சின்ன படங்களுக்கு உங்க ஆதரவை கொடுங்க. இந்த மாதிரி நல்ல படங்களை நீங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னா தான் மலையாளத்துல நல்ல படம் வர மாதிரி தமிழ் சினிமாலையும் நல்ல படம் வரும். ஸோ இப்படிப்பட்ட படம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கறதுக்காக தான் இந்த வீடியோவே. இப்போ இந்த படத்தோட கதையில என்ன இருக்குன்றத ரொம்ப ஷார்ட்டாவே பார்த்துடலாம். அண்ட் முக்கியமா ஏப்ரல் 14 அம்பேத்கர் ஜெயந்தி வாழ்த்துக்கள். ஜெய் பீம். சுரேஷ் மாரி அவரு தாங்க இந்த படத்துடைய இயக்குனர். படத்துடைய கதை செந்தில் அப்படின்ற ஒரு பெயிண்டர் கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்குது. அவருக்கு அவங்க மனைவியும் கால் பண்ணி போலீஸ்காரங்க வீடு தேடி வந்திருக்காங்க, ஏதோ முக்கியமான விஷயமா உங்களை ஸ்டேஷனுக்கு கூப்பிடுறாங்கன்ற மாதிரி சொல்ல இவரு ஷாக் ஆகுறாரு. இன்னொரு பக்கம் இந்த செந்திலுக்கு ஒரு தம்பி இருப்பாருங்க. அவருடைய பேரு சங்கர். அவருக்கும் போலீஸ்காரங்க கால் பண்றாங்க. சங்கர் ஷேர் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருப்பாரு. ஸ்கூல் சவாரியில இருப்பாரு. அவரும் ஸ்டேஷனுக்கு வரதா சொல்றாரு. இப்ப ஸ்டேஷனுக்கு சங்கரும் செந்திலும் வந்து இறங்க, என்ன அண்ணன் வந்திருக்கான் தம்பி வந்திருக்கான்ற மாதிரி இவங்க 2 பேரும் பாத்துக்கிறாங்க. ரெண்டு பேருக்கு நடுவுல பேச்சுவார்த்தை இருக்காதுங்க. இப்ப உள்ளேயும் இன்ஸ்பெக்டர் கிட்ட வந்து என்னாச்சு சார்ன்ற மாதிரி கேட்க, உங்க அம்மா எங்கன்ற மாதிரி கேக்குறாங்க. அம்மா தங்கச்சி வீட்டுல இருக்கோம், இல்லனா எங்க அக்கா வீட்டுல இருக்கோன்ற மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்னு சொல்றாங்க. இருக்காங்களான்றத போன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்கன்ற மாதிரி சொல்ல இவங்களும் அவங்க அக்காக்கோ தங்கச்சிக்கோ போன் பண்ணி பாக்குறாங்க. அவங்க அம்மா வரலன்னு சொல்றாங்க. நீங்க ரெண்டு பேரும் உங்க அம்மா கிட்ட கடைசியா எப்ப பேசுனீங்கன்னு கேட்கும் போது 4 நாள் ஆச்சுன்னு சொல்றாங்க. அப்பதாங்க அந்த போலீஸ் அதிகாரியும் ஒரு நடுங்க வைக்கிற சம்பவத்தை சொல்றாரு. உங்க அம்மா கல்கத்தால இருக்காங்க, அங்க ரோட்ல ஏதோ சண்டை போட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அங்க இருக்கிற ஒரு தமிழர் உங்க அம்மாவை பத்திரமா காப்பாத்தி அங்க இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் விட்டுருக்காரு. உங்க அம்மாக்கு மொத்தம் 5 பசங்க இருக்குன்னு சொல்றீங்க. உங்க அம்மாவை இப்படிதான் நடு ரோட்ல தவிக்க விடுவீங்களா? அதுவும் மொழி தெரியாத ஊர்ல இருக்காங்க. ஒழுங்கா உங்க அம்மாவை போயிட்டு நீங்க 2 பேரும் சேர்ந்து கூட்டிட்டு வாங்க. கல்கத்தால இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல கேட்கும் போது உங்க அம்மா உங்க 2 பேர் பேரை தான் சொல்லியிருக்காங்க. அதனால நீங்க தான் போய் ஆகணும்ன்ற மாதிரியும் போலீஸ்காரர் சொல்றாரு. இவங்க 2 பேருக்குமே அம்மா எதுக்கு அவ்வளவு தொலைவு போனாங்க அப்படின்னு ஒண்ணுமே புரியலைங்க. இப்ப வீட்டுல உங்க சொந்தக்காரங்க எல்லாம் ஒண்ணு கூட்டி அக்காங்க கிட்டயோ தங்கச்சி தம்பின்னு சொல்லி எல்லார்கிட்டயும் அம்மா வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிற விஷயத்தையும் சொல்றாங்க. இப்ப உங்க சொந்தக்காரங்க எல்லாம் பொது காசுன்னு அவங்க கிட்ட இருக்க கொஞ்சம் கொஞ்சம் காசை எடுத்து கொடுத்து, தம்பி சங்கர் இருக்காரு பாத்தீங்களா நம்ம ஹீரோ, எப்பா நீ எப்படின்னா உன் அண்ணன் கூட சேர்ந்து சண்டை போடாம ஒன்னா போய் அம்மாவை கூட்டு வந்திருக்கப்பா அப்படின்ற மாதிரியே சொல்ல, ஏன் பொது காசை அவன்கிட்ட கொடுக்குறீங்க, என்கிட்ட கொடுத்தா நான் அழிச்சிடுவேனான்ற மாதிரி அண்ணன் செந்திலுக்கு ஒரு கோவங்க. தம்பி சங்கருமே அவங்க மனைவி கிட்ட சொல்லிட்டு, அவங்க மனைவி வேற பிரெக்னண்டா இருப்பாங்க, பத்திரமா இருக்க சொல்லிட்டு இப்ப அங்க இருந்து வெஸ்ட் பெங்காலுக்கு கிளம்ப போற வழியில அவங்க அண்ணனையும் பிக்கப் பண்ணிக்கிறாங்க. அப்படி சென்ட்ரலுக்கு வந்து ஒரு ஹவுரா ட்ரெயினையும் பிடிக்கிறாங்க. அன்ரிசர்வ் கோச்சில தாங்க பயணிக்கிறாங்க. அண்ணன் தம்பி வேற பேசிக்க மாட்டாங்களா? முக்கியமா அண்ணன் தம்பி மேல ஒரு கடுமையான கோவத்துல இருப்பாரு. தம்பியே வந்து பேசினாலும் அங்க எரிஞ்சு விழுவாரு. அண்ணனுக்கு வேற பீடி பிடிக்கிற பழக்கத்துல இருந்து தண்ணி அடிக்கிறதுன்னு சொல்லி எல்லா பழக்கமும் இருக்குங்க. வர ஸ்டேஷன்ல எல்லாம் பீடி கிடைக்குதா இது கிடைக்குதான்னு சொல்லி இறங்கி இறங்கி வேற ஏறுவாரு. அப்பதான் இந்த அண்ணனுக்கும் தம்பிக்கும் இடையில என்ன மாதிரி சண்டை வந்தது அப்படின்றத காமிக்கிறாங்க. பல வருஷங்களுக்கு முன்னாடி அண்ணன் செந்திலுக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணிருப்பாங்க. அப்படி அவரோட கல்யாணம் வர சமயத்துல கல்யாண பொண்ணு வேற ஒரு பையன் கூட ஓடி போயிருப்பாங்க. இதனால அவங்க கல்யாணமே நின்னு இருக்கோங்க. முக்கியமா செந்திலோட அம்மா பொண்ணு வீட்லயும் பயங்கரமா சண்டை போட்டிருப்பாங்க. அப்ப கல்யாண பொண்ணோட தங்கச்சி தான் வந்து மாப்பிள்ளையோட மூஞ்சி பிடிக்காம தான் ஓடி போயிட்டாங்கன்னு சொல்லி நம்ம செந்தில மட்டம் தட்டி பேசியிருப்பாங்க. அதுல பயங்கரமா சண்டை வெடிச்சு என் புள்ளையவா தப்பா பேசுறேன்னு சொல்லி பேபி அம்மா பொண்ணுடைய அப்பாவெல்லாம் கை வாங்கியிருப்பாங்க. அதுல அந்த பொண்ணு வீட்டு குடும்பத்தையே வெறுத்துட்டு கல்யாணத்துக்கு நீங்க செலவு பண்ணு காசை கூட கொடுக்க தேவையில்லைன்னு சொல்லிட்டோம் அவங்க வந்து கிளம்பியிருப்பாங்க. அந்த சமயத்துல எல்லாம் அண்ணன் தம்பிங்க எல்லாம் ஒன்னாதாங்க இருந்திருப்பாங்க. தம்பி சங்கர் கூட அண்ணன் செந்திலுக்கு வேற ஒரு நல்ல பொண்ணு பாக்குறதா அங்க சொல்லிட்டு ஒன்னா உட்காந்துலாம் குடிப்பாங்க. ஆனா இப்படிப்பட்டவங்க தான் இப்போ பேசாம அவங்க அம்மாவை தெரியும் ஒரே ட்ரெயின்ல போய்கிட்டு இருக்காங்க. தம்பி சங்கர் தன்னோட அண்ணனை அந்த கல்யாண பொண்ணுடைய தங்கச்சி மட்டம் தட்டி பேசியிருப்பாங்கல்ல அவங்களே கட்டிக்கிட்டு வந்து வீட்டுல நிக்கிறாருங்க. இதுல நம்ம செந்தில் பயங்கரமா டென்ஷன் ஆகுறாரு. என்ன மட்டம் தட்டி பேசின பொண்ணையே கல்யாணம் பண்ணிருக்கியே என்னதான் இது அப்படின்ற மாதிரியும் கேட்க சங்கரோட மனைவியும் அன்னைக்கு தெரியாம பேசிட்டேன் மன்னிச்சிருங்கன்ற மாதிரியும் செந்தில் கிட்ட சாரி கேட்க அதுலதான் செந்தில் தன்னோட தம்பிய முழுசா வெறுத்திருப்பாரு. அதுல அண்ணன் தம்பி பிரிஞ்சிருப்பாங்க. முக்கியமா நம்ம ஹீரோ சங்கர் இந்த வீட்லயே இருக்கக்கூடாது, இங்க இருந்து வெளியே போங்கன்னு சொல்லிட்டு அவங்க பொண்டாட்டியோட சேர்ந்து வெளியே தள்ளிருப்பாரு. இதுல குடும்பமும் பிரிஞ்சிருக்கோங்க. இதுல பாதிக்கப்படுறது என்னவோ இவங்களுடைய அம்மா பேபி தாங்க. அண்ணன் செந்திலுக்கு கல்யாணம் கூட ஆயிருக்கோங்க. இந்த சம்பவத்துல இருந்தே அந்த வீட்டுடைய தம்பி சங்கரை அண்ணன் அக்கா தங்கச்சின்னு எல்லாரும் ஒதுக்க ஆரம்பிப்பாங்க. அவங்க அக்காவுடைய பொண்ணு வேற பெரிய மனுஷி ஆயிருப்பா. உங்க அண்ணன் செந்திலு நீ வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு வரமாட்டான், நீ உன் பொண்டாட்டி இல்லாம உன் அண்ணன் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் நீ வரணும்ன்ற மாதிரி அக்கா வந்து இன்வைட் பண்ண இதுல ஹீரோ சங்கருமே நொந்து போறாருங்க. இப்ப அந்த ஃபங்க்ஷனும் நடக்குது. எல்லாரும் அந்த பொண்ணுக்கு வந்து சீர் செய்ய அப்ப அவங்க பாட்டியோட மனசு நம்ம பேபி அம்மா இருக்காங்கல்ல அவங்க மட்டும் தன்னோட பையன் சங்கர் வரலையேன்ற மாதிரி தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் நம்ம சங்கர் கீழே வந்து நிப்பாருங்க. வீட்டுக்குள்ள கூட நுழைய மாட்டாரு. அக்கா கிட்ட இதை கொடுத்துருன்னு சொல்லிட்டு ஒரு புடவை எடுத்துட்டு வந்து கொடுப்பாரு. நைனா நீயே வந்து குடுமா அப்படின்ற மாதிரி அம்மா எவ்வளவு சொன்னாலும் இந்த வீடு என்ன அசிங்கப்படுத்திருச்சு நீயே கொடுத்துருமான்னு சொல்லிட்டு போவாரு. இதுல அம்மாவோட மனசு இன்னமும் கஷ்டப்படும். சோ இதெல்லாம் தாங்க இவங்க குடும்பத்துல நடந்திருக்கும். இப்ப இவங்க கல்கத்தாக்கு வந்து அடையிறாங்க. அங்க ஒரு தமிழர் தானே அவங்க அம்மாவை காப்பாத்தி ஒரு ஸ்டேஷன்ல ஒப்படைச்சதா சொல்லியிருப்பாங்க. அந்த தமிழருக்கும் கால் பண்றாங்க. அவருடைய பேர் மூர்த்திங்க. அவருமே பெரக்பூர் அப்படின்ற ஒரு ஊர் இருக்கு, அந்த இடத்துக்கு வந்துருங்கன்னு சொல்லிட்டு போனை கட் பண்ண இப்போ ஊர் தெரியாத மொழி தெரியாத ஊர்ல அண்ணனும் தம்பியும் பேசிக்காம எப்படியோ பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து அங்க ஒரு பஸ்ஸை ஏறி பேரக்பூரும் வந்து அடையறாங்க. அப்ப இன்னொரு பிளாஷ்பேக்கை காமிக்கிறாங்க. அதே சில வருஷங்களுக்கு முன்னாடி இந்த சண்டைலாம் நடந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு பசங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டும் அம்மாவை விட்டுட்டு தனி குடித்தனம் போயிருப்பாங்க. இதுல இந்த பசங்களுக்கு சொந்தமான வீடு லோன் கட்ட முடியாம இவங்க கைவிட்டு போயிருக்கோங்க. இதுல அம்மா இன்னமும் நொந்து போயிருப்பாங்க. நம்மளுடைய சொத்து நம்மளோட வீடு தான்ப்பா, அதுவே நம்ம கைவிட்டு போச்சே, இத்தனை பசங்க இருந்தோம் அதை காப்பாற்ற முடியலையேன்ற மாதிரி இன்னமும் அழுகுவாங்க. இப்ப இந்த மூர்த்தியும் வராரு. அப்படி அண்ணனும் தம்பியும் கூப்பிட்டுக்கிட்டு நேரா அவங்க அம்மாவை தேடி அந்த ஸ்டேஷனுக்கும் போறாரு. ஸ்டேஷன்ல இருக்கிற ஒரு லேடி போலீஸுமே எவ்வளவு நேரம் அந்த அம்மா இங்கதான் இருந்தாங்க, ஆனா இதுக்கு மேல ஸ்டேஷன்ல வச்சுக்க முடியாதுன்னு இப்பதான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அவங்கள ஒரு ஹோமுக்கு அனுப்பி வச்சோம். இங்க இருந்து ஹோம் ரொம்ப தொலைவு, காலையில வாங்க இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசி என்னன்னு தெரிஞ்சுக்கலான்ற மாதிரி சொல்ல இந்த மூர்த்தியும் பயங்கரமா ஷாக் ஆகுறாரு. ஆள் வரத்துக்குள்ள இப்படி பண்ணிட்டீங்களே, இன்ஃபார்ம் கூட பண்ண மாட்டீங்களான்ற மாதிரியும் கத்துறாரு. இந்த மூர்த்தி ஒரு மிலிட்டரிக்காரருங்க, அதனால போலீஸ்காரங்க இவர்கிட்ட கொஞ்சம் பார்த்து தான் பேசுவாங்க. இப்ப அந்த அண்ணன் தம்பி கிட்டையும் காலையில வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணணும், அம்மாவை ஹோமுக்கு கூட்டு போன விஷயத்தெல்லாம் சொல்ல நீங்க எப்படி சார் அம்மாவை பாத்தீங்கன்ற மாதிரி கேட்கும் போதோ உங்க அம்மாக்கு பசிக்குதுன்னு ஒரு ஹோட்டல்ல இருந்து சண்டை போட்டுட்டு இருந்தாங்க, தமிழ் பேசுறாங்கன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு உதவி பண்ண உடனே என்னை கட்டி பிடிச்சிக்கிட்டு நைனா நைனான்னு அழுதாங்கப்பா, அப்படி ஒரு பாசத்தை நான் பார்த்ததே இல்ல, அதனாலதான் உதவி பண்ணன்ற மாதிரிலாம் சொல்றாரு. இப்ப அங்க ஒரு மிலிட்டரி குவார்டர்ஸ் இருக்குங்க. அந்த இடத்துலயும் கூட்டு வந்து இந்த அண்ணனும் தம்பியையும் தங்க வைக்கிறாரு. அந்த மிலிட்டரி குவார்டர்ஸ்ல வேற கொஞ்சம் சரக்கு இருக்கா, அதை எடுத்து அண்ணன் செந்தில வேற குடிச்சிடுறாரு. குடிச்சிட்டா நைட் எல்லாம் ஒரு புலம்புவாருங்க. ஆல்ரெடி தம்பி சங்கர் மேல வேற கோவத்துல இருப்பாரு. அப்படி நைட்டு எழுந்து உட்காந்து ஒரு மாதிரி பெனாத்திக்கிட்டும் இருக்காரு. இப்ப அடுத்த நாள் காலையிலயும் அந்த மூர்த்தி அண்ணனும் தம்பியும் கூப்பிட்டுக்கிட்டு ஸ்டேஷன்ல போயிட்டு அந்த ஹோம் அட்ரஸையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அங்க இருந்து பல கிலோமீட்டர் டிராவல் பண்ணி அந்த ஹோமுக்கும் வந்து அடையறாங்க. ஆனா அந்த ஹோமுடைய கேட்டு திறக்க மாட்டாங்க. அப்பதான் அந்த ஹோமை பாத்துக்கிற ஒரு லேடி வெளியே வர உள்ள பேபிமான ஒருத்தங்க இருக்காங்க. அவங்கள கூட்டு போறதுக்கு வந்திருக்கோன்ற மாதிரி சொல்ல இன்னைக்கு சண்டே, கவர்மெண்ட் ரூல்ஸ் படி தான் இந்த ஹோம் இயங்குது, அதனால இன்னைக்கு யாரையும் கூட்டு போக முடியாது, நாளைக்கு வாங்கன்ற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. இப்ப இந்த மூணு பேருக்கும் அங்க என்ன பண்றதுன்னே புரியலைங்க. இப்ப இந்த அண்ணன் கிட்டையும் தம்பி கிட்டையும் இந்த மூர்த்தி கொஞ்சம் காசெல்லாம் கொடுத்து நீங்க இன்னைக்கு கல்கத்தாவை சுத்தி பார்த்துட்டு இருங்க, நம்ம நைட்டு மீட் பண்ணுவோம், உங்களை எங்க தங்க வைக்கிறது நைட்டு பாத்துக்கிறேன்ற மாதிரி சொல்றாரு. அப்படி அண்ணன் தம்பி பேசிக்காமையே அங்க பிரியாணி வாங்குறேன்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு சாதம் வாங்கி மொக்க வாங்கி நைட்டு மூர்த்திக்காகவும் வெயிட் பண்ண மூர்த்தியே உங்களை கூப்பிட்டுக்கிட்டு எங்க தங்க வைக்கிறதுன்னு தெரியாம ஒவ்வொரு ரூமா ஏறி இறங்க எல்லா ரூமுமே ஃபுல்லாயிடுதுங்க. அவருக்கு தெரிஞ்ச ஒரு போட் ஓட்டுறவர் இருக்காரு. சோ அவர்கிட்ட கொஞ்சம் காசு கொடுத்து இப்ப இவங்க ரெண்டு பேரையும் அந்த போட்லயே தங்க வைக்கிறாரு. அண்ணன் செந்தில வேற இந்த மூர்த்தி கிட்டயே கொஞ்சம் மிலிட்டரி சரக்கு வாங்கியிருப்பாருங்க. நைட்டு அதையும் போட்டுட்டு பயங்கரமா வளர்றாரு. ஒரு கடத்துல அவரோட பேக்கை எடுத்து அங்க தண்ணிலையும் போட்டுடுறாரு. இப்ப அவர்கிட்ட இருக்க காசு எல்லாமே அந்த பேக்கோட போயிடுதுங்க. அடுத்த நாள் பொது காசுன்னு கொண்டு வந்திருப்பாங்கல்ல, அந்த காசையும் தம்பி சங்கர் அண்ணன் கிட்ட கொடுக்க அவரு கொஞ்சம் பிக்கு பண்ணாலும் இந்த மூர்த்தி வாங்கி அண்ணனோட பாக்கெட்லயும் வைக்கிறாரு. அப்பதான் ஹோம்ல இருந்து ஒரு போன் வருதுங்க. ஹோம்ல இருந்து அவங்க அம்மா திடீர்னு காணாம போயிட்டாங்களாம். இவங்க மூணு பேரும் பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. இதுக்குதான் நேற்றே கூட்டிட்டு போறோம்னு சொன்னோம், பெரிய இது மாதிரி சொன்னீங்க, இப்ப காணும்னு சொல்றீங்க, நீங்க தான் இதுக்கு பொறுப்புன்ற மாதிரியும் பிரச்சனை பண்றாங்க.
இங்க அண்ணனும் தம்பிக்கும் வேற அம்மா எங்க போனாங்கன்னு தெரியாம ஒரு மாதிரி கண் கலங்குறாங்க. சங்கரும் ஊர்ல இருக்கிற அவங்க அக்காக்கெல்லாம் போன் பண்ணி சொல்ல அம்மாவை காணுமான்னு சொல்லி அவங்களும் கதறி அழுகுறாங்க. இப்ப மொழி தெரியாத அந்த ஊர்ல ஒரு இடம் விடாம அண்ணனும் தம்பியும் அம்மாவை தேடியும் அலையுறாங்க. தன்னோட அண்ணன் பேக் வேற தண்ணியில போச்சுல, அவரோட ட்ரெஸ்ஸும் அதுல போயிருக்கும். அதனால தம்பி அண்ணனுக்கு பாசமா ஒரு சட்டை எடுத்து கொடுக்குறாருங்க. நீ எடுத்து கொடுத்தலாம் நான் போடணுமான்ற மாதிரி அண்ணன் போடவும் மறுக்கிறாரு. இப்ப இந்த மிலிட்டரிக்காரர் மூர்த்தியுமே ஒரு வக்கீல வச்சு போலீஸ் ஸ்டேஷனுக்கும் வந்து உங்க மேல கேஸ் கொடுக்க போறோம், உங்களாலதான் அந்த தாய் காணாம போனாங்க அப்படின்ற மாதிரி பயங்கரமா பிரச்சனை பண்றாங்க. அது மூலியமா ஒரு கேஸையும் போடுறாங்க. அந்த போலீஸ்காரருமே ரொம்ப கேஷுவலா உங்க அம்மாவை இன்னும் 2 நாள்ல உயிரோடவோ இல்ல பிணமாவோ குடுக்கறோன்ற மாதிரி சொல்ல இப்ப நம்ம சங்கருமே கதறி அழுகுறாருங்க. அப்பதான் இன்னொரு பிரச்சனை வேற வருது. சங்கரோட மனைவி பிரெக்னண்டா இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு ஆபரேஷன் பண்ணி தான் குழந்தையை எடுக்கணும்ன்ற மாதிரி கையெழுத்தெல்லாம் கேக்குறாங்க போல. இதெல்லாம் பாக்குற அண்ணனுமே தம்பியை வேணா ஊருக்கு போக சொல்லுங்க, நான் அம்மாவை தேடிட்டு வரேன்ற மாதிரி சொல்ல, நீயே இந்த இடத்துல பல இடத்துல தொடஞ்சு போயிடுற, சங்கர் இருந்தாதான் முடியும், இங்க வேணா 2 பேரும் ஊருக்கு போயிட்டு இந்த பிரச்சனையை முடிச்சிட்டு வாங்க, நான் வேணா அம்மாவை தேடுறேன்ற மாதிரி மூர்த்தி சொல்றாரு. இப்ப இவங்க 2 பேருக்குமே ரயில் டிக்கெட்டையும் எடுத்து கொடுத்து ஊருக்கு அனுப்பத்துக்கும் ஏற்பாடு பண்றாரு. அப்பதான் அந்த ராத்திரி சமயத்துல அந்த ஹோம் இருக்கு பாத்தீங்களா, அது மொட்டை மாடியில யாரோ நடமாடுற மாதிரி வாட்ச்மேன் பார்க்க போலீஸ்க்கும் இன்ஃபார்ம் பண்ண இப்ப ஃபயர் ஸ்டேஷன்ல இருந்து ஆளுங்கெல்லாம் வந்து மேல சோதிச்சு பார்க்கும் போது தான் அந்த பேபி அம்மா மொட்டை மாடியில தான் இருக்காங்க, கொஞ்சம் மனநலம் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்ற மாதிரி தெரிய வருதுங்க. எப்படியோ வலையெல்லாம் எடுத்துட்டு வந்து கொஞ்சம் ரௌத்திரமா இருக்கிற அவங்களையும் அங்க பிடிக்கிறாங்க. இங்க ரயில்ல போய்கிட்டு இருக்கிற நம்ம ஹீரோ சங்கருக்குமே ஒரு போன் வருதுங்க. அவங்க மாமியாரு கால் பண்ணி உன் பொண்டாட்டிக்கு பெண் குழந்தை பிறந்திருக்குன்ற மாதிரி சொல்ல சங்கரும் சந்தோஷப்படுறாரு. கொஞ்ச நேரத்திலேயே இந்த மூர்த்தி கால் பண்ணி உங்க அம்மாவும் கிடைச்சிட்டாங்கன்ற மாதிரி சொல்ல இன்னும் டபுள் சந்தோஷப்படுறாரு. இப்ப அண்ணன் கிட்டையும் இந்த தகவலை சொல்லிட்டு இப்ப இவங்க 2 பேருமே அடுத்த ஸ்டாப்பிங்லயே இறங்கி திரும்பி கல்கத்தாக்கும் வராங்க. அப்பதான் சங்கரோட மனைவி வளர் வேற கால் பண்ணி சங்கர் கிட்ட சந்தோஷமா பேச அம்மாவை பத்திரமா கூட்டிட்டு வாங்க, குழந்தைய வந்து கூட பாத்துக்கலாம், அம்மா தான் முக்கியன்ற மாதிரி சொல்ல இன்னொரு பக்கம் உங்க அண்ணனையும் பாத்துக்குங்கன்ற மாதிரி சொல்றாங்க. இப்ப ஸ்டேஷனுக்கு வந்த இந்த அண்ணன் தம்பிங்க கிட்டையும் ஒரு போலீஸ்காரர் ஒரு வீடியோ காமிக்கிறாருங்க. அதுல அவங்க அம்மா நேத்து மொட்டை மாடியில முரட்டுத்தனமா நடந்ததையும் அவங்க ஜம்ப் பண்ணதெல்லாம் காமிச்சு உண்மையாலே உங்க அம்மா சென்னையில என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி கேட்கும் போதுதான் அந்த இடத்துல அவங்க அம்மா எதுக்கு இப்படி ஆனாங்க, உண்மையாலே அவங்க என்ன பண்றாங்கன்ற மாதிரி காமிக்கிறாங்க. பசங்க சண்டை போட்டுக்கிட்டு பிரிஞ்சு தனி கொடுத்தனம் போய் வீட்டை இழந்து அம்மாவை இங்க கொஞ்ச நாள் அங்க கொஞ்ச நாளுன்ற மாதிரி தவிக்க விட்டதுல இருந்தே அம்மாவோட மனநிலை கொஞ்சம் மாறி இருக்கோங்க. அதுல இருந்தே ஊருக்குள்ள நிறைய வீட்டை பூட்டு போட்டு போயிடுவாங்க. அப்படி அவங்களுக்கு கிட்ட கொத்து கொத்தா சாவி இருக்கோங்க. ஊருக்காரங்களே அந்த இடத்துல யாரு வீடு பூட்டி போட்டிருந்தாலும் பேபி அம்மா தான் பண்ணிருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பசங்களை பிடிச்சிதான் முக்கியமா நம்ம ஹீரோ சங்கரையும் அவருக்கு இன்னொரு அண்ணன் வேற இருப்பாரு, அவரை பிடிச்சிருந்தான் கத்துவாங்க. இதுன்னு மட்டும் இல்லைங்க, வீட்டுக்கு வர போஸ்டர் வேற இந்த பேபி அம்மா எடுத்து வச்சுப்பாங்க. அதே மாதிரி மத்தவங்க கஷ்டப்படுறத பார்த்தாலும் இவங்களுக்கு வருத்தமா இருக்கோங்க. ஒரு பூக்கடைக்காரம்மா பசங்களெல்லாம் இழந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்க கிட்டையும் இவங்க பையன் வீட்டுல இருந்து ஒரு மோதிரத்தை எடுத்துட்டு வந்து அந்த பூக்கடை அம்மாக்கு கொடுத்து உதவுவாங்க. ஒரு நாள் நம்ம ஹீரோ சங்கர் ஆட்டோ சவாரி ஓட்டிக்கிட்டு இருக்கும் போதோ ஆட்டோல இருந்த குழந்தை காணாம போயிடுதுங்க. அவங்க பேரண்ட்ஸும் அந்த இடத்துல வந்து சங்கரை ரொம்ப அசிங்கப்படுத்தி அடிக்கவே வந்துடுறாங்க. அப்பதான் அந்த குழந்தைக்கு நம்ம பேபி அம்மா ஐஸ்கிரீம் கொடுத்துட்டு அங்க கூட்டிட்டு வரதை பாக்குறாரு. இப்படி அம்மானால நம்மளோட மானம் போதேன்ற மாதிரி அங்கேயே அவங்க அம்மாவை பிடிச்சி பயங்கரமா கத்துறாரு. ஒரு பக்கம் பசங்க கஷ்டப்பட்டாலும் இன்னொரு பக்கம் ஒவ்வொரு பசங்க வீட்லயும் போயிட்டு ஒரு 2 நாள் இருக்கிற நம்ம பேபி அம்மாவும் அவங்க பசங்களோட மனைவி கிட்டையும் வம்பு இழுத்துட்டு வந்துருவாங்க. அவங்களும் இந்த மாமியாரை பார்த்தா பயங்கரமா திட்டுவாங்க. இதனாலேயே ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாம் போயிட்டு மாத்திரை எல்லாம் வாங்கிட்டு வந்து இவங்க கிட்ட கொடுக்க இவங்க மாத்திரை போட மாட்டாங்க. ஆனா ரெகுலரா டீ கடைக்கு போய் டீ குடிப்பாங்க. அப்படி அந்த டீ கடைக்காரர்கிட்டயும் கொடுத்து டீயில மாத்திரை கலந்து குடிக்க சொல்லுவாங்க. அதுவும் ஒரு கடத்துல தெரிஞ்சு நம்ம பேபி அம்மா டீ கடையில இருக்க பாட்டில் எல்லாம் உடைச்சு போட்டு பிரச்சனை பண்ணிட்டு வந்துருவாங்க. இப்படி நம்ம பேபி அம்மா எங்க போனாலும் கோவமும் பிரச்சனையும் தாங்க இருக்கும். அப்படிதான் ஒரு நாள் போஸ்ட் ஆபீஸ்ல இருந்து கால் வருது. ஹீரோ சங்கரும் அந்த இடத்துக்கு போறாரு. அங்க அவங்க அம்மா நிறைய வீட்டுக்கு போற போஸ்ட் எல்லாத்தையும் அவங்க பேக்ல எடுத்து போட்டு வச்சிருக்கிறதையும் பாக்குறாரு. இதுல அங்க இருக்கிற போஸ்ட் மேன்ல இருந்து எல்லாரும் இதுனா கிரிமினல் கேஸ், ஸ்டேஷன்ல சொன்னா அவ்வளவுதான்ற மாதிரியும் பயங்கரமா கத்த நம்ம பேபி அம்மா மென்டலா பாதிக்கப்பட்டதுனால தான் இப்படி பண்ணிருப்பாங்க. ஆனா இது நம்ம சங்கருக்கு பயங்கர கோவத்தை கொடுக்குதுங்க. ஏமா இப்படி அடுத்தவங்க முன்னாடி என் மானத்தை வாங்குற, வீட்டுல இருன்னு சொன்னா ஒழுங்கா இருக்க மாட்டியான்னு சொல்லி அங்க போஸ்ட் ஆபீஸ்லயே அம்மானு கூட பார்க்காம அவங்க அம்மாவையே அடிக்கிறாருங்க. இதுல பேபி அம்மா ஒரு மாதிரி உடஞ்சு போறாங்க. நம்ம பையனே நம்மள அடிக்கிறானேன்ற மாதிரி நினைக்கிறாங்க. சங்கர் தன்னோட மனைவி கிட்டயும் வந்து அம்மாவையே அடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கண் கலங்கி பேசிக்கிட்டு இருக்க, அப்ப அவங்க அம்மா வீட்டு வாசலுக்கு வந்து முதல் பையன் வீட்டுக்கு போன வீட்டுல இல்ல, ரொம்ப பசிக்குது சங்கர், எதனா சாப்பிட இருக்கான்ற மாதிரி கேட்க இவரு இன்னும் கண் கலங்கி போயிட்டு இப்ப கொஞ்சம் சாப்பாடு எடுத்து அவங்க அம்மாவுக்கும் ஊட்டி விடுறாரு. தெரியாம அடிச்சிட்டமான்ற மாதிரியும் அழுகுறாரு. நானா உன்னை அடிச்சேன், எதுக்காக அழுகுற, நான் தாண்டா அழுகணும்னு சொல்லிட்டு அவங்க அம்மா எல்லா கஷ்டத்தையும் தாங்கிக்கிட்டு அந்த இடத்துல பையன்றதுனால சாப்பிடவும் செய்யறாங்க. நம்ம பேபி அம்மா இந்த மாதிரி கடினமான சூழ்நிலையிலையும் அவங்க கிட்ட பசங்க கொடுக்கற காசையும் வெளியில கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுக்கற மாதிரிலாம் நிறைய சீன் காமிக்கிறாங்க. இப்படி ஒரு டைம்ல தான் இந்த அம்மாவுடைய பசங்க எல்லாம் சேர்ந்து அம்மா கொஞ்சம் மென்டலா பாதிக்கப்பட்டிருக்காங்க. பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போற அளவுக்குலாம் நம்ம கிட்ட காசு இல்ல, மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிட்டு என்னென்ன ட்ரீட்மெண்ட் பாருங்கன்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி நம்ம ஹீரோ சங்கர் இருக்காரு பாத்தீங்களா, அவரும் அவருடைய அக்காவும் தான் அவங்க அம்மாவை கூப்பிட்டுக்கிட்டு அந்த மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கும் போறாங்க. அங்க ஒரு டாக்டர் வந்து நம்ம பேபி அம்மாவையும் சோதிச்சு பாக்குறாங்க. என்ன நீ ஓவரா கேள்வி கேக்குற, நான் யாரு தெரியுமா, இந்திரா காந்தியோட ஃப்ரெண்டு அப்படின்ற மாதிரிலாம் கொஞ்சம் அன்யூஷுவலா நம்ம பேபி அம்மா பேசுறத பார்த்து இவங்க கொஞ்சம் மென்டலா தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. எவ்வளவு நாள் இப்படிலாம் பேசுறாங்கன்ற மாதிரி கேட்க கொஞ்ச நாளாவே இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. போஸ்ட் ஆபீஸ்ல இருந்து லெட்டர் எடுத்துட்டு வந்துருவாங்க, வீட்டை பூட்டிடுவாங்க, வீட்டுல இருக்க காசெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு வெளியே கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுப்பாங்கன்ற மாதிரிலாம் சொல்ல உங்க வீட்டு சூழ்நிலை தான் அவங்களை இப்படி மாத்துச்சு, கொஞ்ச நாள் இங்க இருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டா சரியாயிடும்ன்ற மாதிரியும் டாக்டர் இப்ப அந்த மென்டல் ஹாஸ்பிட்டல்லையே நம்ம பேபி அம்மாவை இருக்க வைக்கிறாங்க. இப்ப அவங்க அம்மா கிட்டயும் வந்து கொஞ்ச நாள் இந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்துட்டு போலாமா, நானும் அக்காவும் மாத்தி மாத்தி உன்னை பார்த்து போன்ற மாதிரி சொல்ல நீங்க இருக்கீங்கன்னா நான் இருக்கிறேன் நைனான்ற மாதிரியும் அம்மா சம்மதிக்கிறாங்க. அப்படி மென்டல் ஹாஸ்பிட்டல்ல கொஞ்ச நாள் கஷ்டப்படுற மாதிரி பார்க்க இன்னொரு பக்கம் ராத்திரியான நம்ம சங்கர் தாங்க அவங்க அம்மாவை பக்கத்துல இருந்து பாத்துக்கிறாரு. அவரும் அந்த மென்டல் ஹாஸ்பிட்டல்லையே அவங்க அம்மா கூட தங்குறாரு. கொஞ்ச நாள்லயே அந்த மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற எல்லா பேஷண்ட்ஸ் கூடயும் அவங்க அம்மா சகஜமா பேசி ஃப்ரெண்டானதையும் பார்க்க முடியுது. அப்படி அங்க இருக்கிற எல்லா பேஷண்ட்டையும் அவங்க கேரிங்கா பாத்துக்கிறாங்க. அந்த இடத்துல கூட முடியாதவங்களுக்கு காசு கொடுத்து உதவுறாங்க. சோ இதுதாங்க நம்ம பேபி அம்மா. ஒரு கட்டத்துல தீபாவளி வரப்போறதுனால பேபி அம்மாவும் வீட்டுக்கு போலாமா அப்படின்ற மாதிரி பையன் கிட்ட கேட்க உடனே அங்க இருக்கிற மத்த பேஷண்ட் எல்லாம் பேபி அம்மா போக கூடாதுன்ற மாதிரி அவங்க தான் இங்க எங்களோட ஃப்ரெண்டு, எங்களை நல்லா பாத்துக்கிறாங்க, அவங்களே நீ கூட்டிட்டு போயிடுவியான்ற மாதிரியும் சண்டை போடுறாங்க. அப்படி பேபி அம்மா 5 பிள்ளைக்கு அம்மாவா எவ்வளவு நாள் இருந்தாங்க. இப்ப அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பல பிள்ளைகளை அவங்க தத்தெடுக்கிற மாதிரியும் காமிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல பேபி அம்மாவால இதுக்கு மேல இங்க இருக்க முடியாது, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்ற மாதிரி ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கிளம்ப, ஆனா அப்பதான் அவங்களால அங்கிருந்து போக முடியாதுன்ற மாதிரி தெரிய வருதுங்க. என்ன மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு வந்தாங்களான்ற மாதிரி அப்பதான் அவங்களும் புரிஞ்சுக்கிறாங்க. இதுல அவங்க ரொம்பவுமே நொந்து போறாங்க. நாளளவுல அவங்க அங்கேயே இருக்கிறதுனால பசங்களும் வேலையை விட்டுட்டு வந்து அவங்கள பாத்துக்க முடியலைங்க. அதனால அவங்க ஒரு தனிமரம் ஆகுறாங்க. என்னை இங்கேயே விட்டுட்டு போயிட்டாங்களான்ற மாதிரி கலங்கி போறாங்க. அப்படியான ஒரு கட்டத்துல தான் அந்த மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருந்து நம்ம பேபி அம்மா தப்பிச்சு வெளியே போற மாதிரியும் காமிக்கிறாங்க. அவங்களோட பொண்ணும் வந்து அவங்கள தடுக்க முயற்சி பண்ண அவங்களால தடுக்க முடியாம எப்படியோ சங்கர்ல அந்த இடத்துக்கு ஓடி வந்து அவங்க அம்மாவை திரும்பி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போக பார்க்க அங்க ஒரு போராட்ட களமாவே மாறுதுங்க. அதுக்கப்புறம் தான் கொஞ்ச நாள் வெளியே கூட்டு வந்து இவங்க வீட்டுல அவங்க வீட்டுலன்னு இந்த பேபி அம்மா மாறி மாறி இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துல இப்படி கல்கத்தாக்கு வந்திருக்காங்க. சோ அப்படி ஒரு வழியா அந்த ஹோம்ல இருக்கிற பேபி அம்மாவையும் நிகழ்காலத்துல இந்த அண்ணனும் தம்பியும் பாக்குறாங்க. அம்மாவை பார்த்த உடனே கண்ணீர் சிந்தி அழுகுறாங்க. அம்மாவுக்கும் பெரிய சந்தோஷங்க. எனக்காக என்ன தெரியா ரெண்டு பேரும் ஒற்றுமையா எவ்வளவு தொலைவு வந்தீங்கன்ற மாதிரியும் கேட்டு இன்னும் சந்தோஷப்படுறாங்க. நம்ம சங்கரும் அவருக்கு பெண் குழந்தை பிறந்ததெல்லாம் அவங்க அம்மா கிட்ட சொல்ல அம்மாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்ப அவங்க அம்மா அங்க இருக்கிற ஹோம்ல எல்லா லேடிஸ் கூடயும் ஃப்ரெண்டா இருப்பாங்க. அவங்க எல்லாம் பெங்காலி பேசினாலும் இவங்க ஏதோ ஒரு ஜிப்ரிஷ பேசி இதுதான் என்னோட பசங்கன்ற மாதிரிலாம் அவங்க பசங்களையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. இப்ப என்னதான் அவங்க அம்மாவை பார்த்தாலும் நாளைக்கு கோர்ட்ல போயிட்டு சொல்லிட்டு தாங்க கூட்டிட்டு போக முடியும். இப்ப ராத்திரி திரும்பி உங்க அம்மாவை பிரிஞ்சு அண்ணனும் தம்பியும் தங்கணும். அப்படி ஒரு மாடி வீட்லயும் தங்க வைக்க அப்பதான் ராத்திரி வழக்கம் போல குடிச்சிட்டு அண்ணனும் அங்க உளறிட்டு இருக்காருங்க. தம்பியுமே உனக்கு என்னதானா பிரச்சனை, ஹாஸ்பிட்டல் எதுனா போலாமான்ற மாதிரி கேட்க எனக்கு நீதான் பிரச்சனை, என்னால இன்னும் அந்த சம்பவத்தை மறக்க முடியல, அந்த பொண்ணு எப்படி எல்லாம் சொன்னா அவளையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து இப்படி பண்ணிட்டல அப்படின்ற மாதிரியும் கேக்குறாரு. அப்பதான் நம்ம ஹீரோவும் அவர் மனசுல இருக்கிற விஷயத்தெல்லாம் சொல்றாரு.
உன்னோட கல்யாணம் நிச்சயம் பண்ணதுக்கு முன்னாடியே நானும் அந்த பொண்ணு லவ் பண்ணிட்டு இருந்தேனா, அப்படி அந்த பொண்ணை எப்படி நான் ஏமாத்த முடியும், அதனால தான் அவளை கட்டிக்கிட்டேன்.
அந்த ஒரு விஷயத்துக்காக என்ன எவ்வளவு விஷயத்துல காயப்படுத்திருக்கீங்க தெரியுமா? வளரு கூட உன்னை பாத்துக்கோ பாத்துக்கோன்னு அன்னைக்கு அப்படி பேசினதை நினைச்சு இன்னும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. அக்காவோட பொண்ணு வயசுக்கு வந்தது கூட நாங்க ரெண்டு பேரும் வரல, எந்த ஃபங்க்ஷன்லயும் எங்களை சேர்த்துக்கல. அப்ப எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். இப்ப கூட அண்ணன் கூட பேச மாட்டோமா, அக்கா தங்கச்சி கூட அம்மா கூட இருக்க மாட்டோமான்னு சொல்லிதான் உங்களை நோக்கி ஓடி ஓடி வரேன். அப்பயே என்ன அசிங்கப்படுத்துறீங்கன்ற மாதிரி நம்ம சங்கரும் அங்க கதறி அழுகுறாருங்க. இது அவங்க அண்ணனுக்கு ஒரு மாதிரி இருக்கு. இப்ப அடுத்த நாள் காலையில இது எல்லாமே சரியாகுது. தம்பி வாங்கி கொடுத்திருப்பார்ல ஒரு சட்டை, அந்த சட்டையும் எடுத்து நம்ம செந்தில் போட்டுக்க இது மூலியமா தம்பியை புரிஞ்சுக்கவும் ஆரம்பிக்கிறாரு. இப்ப நேரா அம்மாவை கூட்டிட்டு போறதுக்கு கோர்ட்டுக்கும் வராங்க. ஜட்ஜு கூப்பிடுற வரைக்கும் வெளியே வெயிட் பண்ணவும் சொல்ல இப்ப இவங்க அம்மாவோட வெளியவும் வெயிட் பண்ண அங்க ஒரு பெண் போலீஸ் இருப்பாங்கல்ல, அவங்க கிட்டயும் அவங்க அம்மா செம்ம ஃப்ரெண்ட் ஆகுறாங்க. ஒரு கட்டத்துல பானிபூரி வேணும், வெள்ளரிக்காய் வேணும்னு சொல்லி அவங்க அம்மா ஒண்ணு ஒண்ணா கேட்க சின்ன வயசுல உங்களுக்கு எவ்வளவு வாங்கி கொடுத்திருப்ப, இப்ப எனக்கு வாங்கி கொடுங்கன்ற மாதிரியும் கேக்குறாங்க. அப்பதான் இந்த இடத்துக்கு ரெண்டு கொலை பண்ண ஒரு கொலை குற்றவாளிய கோர்ட்டுக்கும் கூட்டிட்டு வந்திருக்காங்க. அதை நம்ம பேபிமாவும் பார்த்துட்டு இவனெல்லாம் அப்படியே தூக்குல தொங்க விட்டுருங்க, எதுக்கு கோர்ட்டுக்கு கூட்டு வந்துறீங்கன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இருக்க வெள்ளரிக்காவெல்லாம் எடுத்து அவன் மேல அடிச்சு பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவன் பார்க்கறதுக்கு கொஞ்சம் டெரரா இருக்கிறதுனால இங்க அண்ணனும் தம்பியும் அமைதியா இருமான்ற மாதிரியும் கொஞ்சம் பயப்படுறாங்க.
ஒரு கடத்துல ஜட்ஜு கிட்டையும் வந்து நம்ம பேபிமா பிரச்சனை பண்றாங்க. ஜட்ஜுனா மண்டெல்லாம் கொஞ்சம் நரைச்சு போய் தான் இருக்கணும், நீங்கெல்லாம் ஜட்ஜான்ற மாதிரியும் பல கேள்விகளை கேட்டு இப்ப ஒரு வழியா அந்த இடத்துல பேபிமாவை கூட்டிட்டு போலான்ற மாதிரியும் அவங்க பசங்க கிட்டையும் சொல்ல, இப்ப அங்க எவ்வளவு நாள் உங்களுக்கு உதவியா இருந்த மூர்த்தி கிட்டையும் நன்றி சொல்லிட்டு அந்த பெண் போலீஸ் கிட்டையும் நன்றி சொல்லிட்டு உங்க கிளம்புறாங்க. மூர்த்தியுமே நைட்டு தான் உங்களுக்கு ட்ரெயின், நைட்டு என் ஃபேமிலியை கூட்டிட்டு வரேன், பக்கத்துல எதனா பார்க்ல வெயிட் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்றாரு. இவங்களும் சரின்னு அங்க இருந்து கிளம்புறாங்க. அப்பதான் பார்க்ல உட்காந்து இருக்கும் போதும் எதுக்காகப்பா எவ்வளவு தொலைவு வந்தேன்ற மாதிரி கேட்க, அம்பத்தூர்ல இருக்கிற நம்ம பொண்ணு வீட்டுக்கு போலான்னு ஒரு ரயில் ஏறி உக்காந்தம்பா, தெரியாம அந்த ரயில் கல்கத்தாக்கு வந்துருச்சுன்ற மாதிரி அவங்க அம்மாவும் கலகலப்பா சொல்ல, பட் என்னதான் அவங்க கலகலப்பா சொன்னாலும் அவங்களுக்குள்ள அப்படி ஒரு வலி இருக்குன்ற மாதிரி இப்ப பசங்களும் புரிஞ்சுக்கிறாங்க. அப்படி அம்மாவை பாத்துக்கணும்னு நினைக்கிறாங்க. ஒரு கடத்துல அந்த பார்க்குக்கு இந்த மூர்த்தியும் அவங்க குடும்பத்தோட வர அவங்க மனைவியால வேற நடக்க முடியாது போல, எவ்வளவு பிரச்சனை உங்க குடும்பத்துக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இன்னொரு குடும்பத்தை சேர்க்கறதுக்கு உதவி பண்ணிருக்கீங்களேன்னு சொல்லி அந்த மூர்த்தியை அவங்க கடவுளா பாக்குறாங்க. ஒரு கட்டத்துல இவங்களுக்கு பஸ் டிக்கெட்ல இருந்து எல்லாத்தையும் எடுத்து கொடுத்து இவங்க ரெண்டு பேருக்கும் காசும் கொடுத்து அம்மாவை பத்திரமா பாத்துக்கணும்னு சொல்லிட்டு இந்த மூர்த்தியும் கண் கலங்கி இவங்களை அங்கிருந்து அனுப்பி வைக்கிறாங்க. ஒரு மூணாவது மனுஷனா இருந்து ஒரு சொந்த புள்ள மாதிரி இந்த மூர்த்தியும் போராடி இருக்காருங்க. இப்ப இந்த குடும்பம் ஒற்றுமையா சேர்ந்து நம்ம சங்கருக்கு பிறந்த பெண் பிள்ளையையும் எடுத்து கொஞ்சிக்கிட்டு இப்ப அந்த பெண் பிள்ளைக்கு சங்கரும் ஒரு அழகான பேர் வைக்கிறாங்க. அது இந்த பேபி அப்படின்ற பேரை தாங்க வைக்கிறாங்க. சோ இப்படியே இந்த படத்தோட கதையும் முடியுது. இது ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையா வச்சுதான் எடுத்திருக்காங்க. இந்த எக்ஸ்பிளனேஷன்ல நான் உங்களுக்கு ஷார்ட்டா தான் இதையெல்லாம் சொல்லியிருக்கேன். படமா பாருங்க, காவியமாவும் தெரியலாம். அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு என் ஃபிலிம் பையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.